Chennai மற்றும் தாம்பரம் சரகத்தில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் யாரெல்லாம் ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் பயன்படுத்தினாங்களோ சமீபத்தில் அதிர்ச்சி அடைஞ்சாங்க சில இடத்துல. காரணம் என்ன? போனாங்க ஏடிஎம்க்கு, கார்டு போட்டாங்க, பணம் வர்ற மாதிரி சத்தம் வந்தது ஏடிஎம்லேருந்து. ஆனால் பணம் வரலை, மெசேஜ் தான் வந்தது, உங்கள் பணம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க பேங்க்குக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. எப்படியும் பணம் வரலல்ல, மெசேஜ் தான் தப்பாக வந்திருக்கு, பேங்க் நம்மளை காப்பாற்றிடுவாங்க, நம்ம பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி மக்கள்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேறொரு அதிர்ச்சி காத்திருந்தது. திடீரென ஸ்டேட் பேங்க் மும்பை ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வருது. யாரெல்லாம் ஸ்டேட் பேங்க் சர்வீஸ் சென்டர் பார்க்குறாங்களோ அந்த குறிப்பிட்ட ஆஃபீஸுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்டேட் பேங்க் மும்பையிலேருந்து போய் பாருங்கள், ஏதோ எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சர்வீஸ் நிறுவனம் யார் அந்த ஏடிஎம்களில் பராமரிக்கிறாங்களோ அவங்க வந்து பார்க்குறாங்க. ஓ, இங்கே என்ன ப்ராப்ளமாக இருக்கே மக்களுக்கு ஒரே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே திறந்தெல்லாம் பார்க்குறாங்க. பணம் வந்திருக்கு, ஆனால் அங்கே எந்த அந்த ஓட்டை வழியாக பணம் வெளியே வரணுமோ அங்கே யாரும் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. வெளிப்பக்கத்துலேருந்து ஒட்டியிருந்தா கண்டுபிடிச்சிடலாம், ஸ்டிக்கர் உள் பக்கத்துலேருந்து ஒட்டியிருக்காங்க. ஆனால் ஏடிஎம் மிஷின் சேதமே அடையலை. சரி, ஹெல்மெட் போட்டுக்கொண்டு அல்லது முகமூடி போட்டுக்கொண்டு யாராவது இந்த காரியத்தை செஞ்சுருக்காங்களான்னு சிசிடிவி அலசும் போது அப்படி யாருமே இல்லை. ஆனால் ஒரு க்ளூ கிடைத்தது. என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸார் என்ன பண்ணாங்க, எப்படியும் சுற்றி வளைச்சி ஒரு 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. பிறகுதான் போலீஸாருக்கு உண்மை தெரிய வந்தது, எவ்வாறு இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது என்ற. அந்த 3 பேர் குல்தீப் சிங், பிரிஜ்பான் மற்றும் யாதவ் என்ற உத்தரப்பிரதேச சேர்ந்தவங்க. இவங்க முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க, இது பாருங்க, அது திருவான்மியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏடிஎம். அழகாக சாவி தயார் பண்ணியிருக்காங்க. அந்த சாவியை போட்டு தான் ஏடிஎம்மை திறக்கிறாங்க. ஏடிஎம்மை உடைக்கலை. சாவியை திறந்த பிறகு ஒரு ஸ்டிக்கர், ஒரு பிளாக் கலர் டேப்பை உள்பகுதியில் ஒட்டி அப்படியே அந்த கதவை அழகாக மூடிவிட்டு வெளியே காத்திருப்பார்கள். பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளை மாதிரி பாமர மக்கள் போவாங்க, கார்டு போடுவாங்க, எல்லாம் ப்ராசஸ் ஆகிடும், பணம் வர சத்தம் வரும், பணம் வராது, மெசேஜ் மட்டும்தான் வரும், வெளியே வந்துடுவோம். ஆனால் அங்கே பணம் வந்து மாட்டிக்கொண்டிருக்கும் ஏடிஎம்மில். இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்கள் வந்து போன பிறகு அருகில் எங்கேயாவது ஒளிந்து கொண்டிருப்போம் இவர்கள் அப்படியே வருவாங்க. ஏற்கனவே சாவி தயாரித்து வச்சுருக்காங்க, அந்த சாவியை போடுவாங்க, அந்த கதவு திறக்கும், அத்தனை பணத்தையும் எடுத்துக்கொண்டு வைத்துக் கொள்வார்கள். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அவங்க ஆப்ரேட் பண்ணுறதா சொல்லப்படுகிறது. சில லட்சங்கள் வந்த பிறகு உத்தரப்பிரதேசத்துக்கு சென்று விடுவார்கள். சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக முகமூடியெல்லாம் போட்டால் சந்தேகம் வரும், ஏடிஎம் எதுக்கு போய் உடைச்சா சத்தம் வரும், எதுக்கு? உத்தரப்பிரதேசத்திலேயே இந்த மாதிரி ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் எங்கே இருக்கோ அந்த மிஷின் எல்லாம் பார்த்து அங்கேயே சாவியெல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க. சென்னை வரும்போது சாவியோடு வந்துட்டாங்க. வண்டி கிண்டி எடுத்தால் வண்டி நம்பர் பிளேட்டை பார்த்தெல்லாம் பிடிப்பாங்கன்னு சொல்லி ஏற்கனவே ஓலா, ஊபர் இது போன்ற அந்த கேப் சர்வீஸை தான் அவங்க புக் செய்து ஏடிஎம்முக்கு வந்து இறங்குவது. ஏடிஎம்லேருந்து கிளம்புறதும் கேப் சர்வீஸில் தான் கிளம்புவாங்க. சென்ட்ரல் போய் தப்பிச்சு சென்றுடுவாங்க. அவங்க சிக்கிய சிசிடிவி காட்சிகள் மற்றும் போலீசார் அவர்களை கைது செய்து அழைத்து செல்லும் காட்சிகள், இதை முழு திரையில் முதலில் பார்த்து விடுவோம்.
போலீஸ் தரப்பில் எப்படி தகவல் சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இவங்க வண்டலூர் பகுதியில் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மை மட்டும்தான் குறி வச்சிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் பழைய ஏடிஎம்களாக பார்த்து குறி வச்சிருக்காங்க. செல்வந்தர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஏரியாவாக பார்த்து குறி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சாட்டர்டே சண்டே எப்பெல்லாம் கேஷ் அதிகமாக பேங்க் லீவில் இருக்கும் இல்லையா சண்டே, அதனால் கேஷ் நிறைய லோட் பண்ணிட்டு போயிடுவாங்க. எல்லா பேங்க்லேயும் கேஷை ஃபுல்லாக லோட் பண்ணுறதில்ல. எல்லா ஏடிஎம்லேயும் எந்த ஏடிஎம்களை பணம் அதிகமாக மக்கள் வித்ட்ரா செய்கிறாங்களோ அங்கே தான் ஃபுல்லாக நிரப்புறாங்க. அதனால் இவங்களுடைய டார்கெட் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. செல்வந்தர்கள் வசிக்கணும், அதிகமாக பணம் எடுக்கிற ஏடிஎம்மாக இருக்கணும், சனி ஞாயிறாக இருக்கணும், கேஷ் ஃபுல்லாக இருக்க ஏடிஎம்மாக இருக்கணும். இப்படியாக பார்த்து குறிவைத்து திட்டம் தீட்டி அவர்களுடைய வேலையை காட்டியிருக்கிறார்கள். ஏற்கனவே வண்டலூர் பகுதியில் இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ண போய் தாம்பரம் போலீஸ்க்கு இதே போல் புகார் வந்து சிசிடிவி ஃபோட்டோலாம் எடுத்து சென்னை போலீஸ்க்கு ஷேர் பண்ணிட்டாங்க. சென்னை உள்ளேயே அதுவும் பிரதான பகுதியில் திருவான்மியூர் அருகில் இந்த சம்பவம் நடந்திருக்கும் காரணத்தினால் ஏற்கனவே ஃபோட்டோ இருந்தது. அதிரடி சோதனை போட்டு செல்போன் சிக்னல்லாம் வச்சு இவங்களுடைய புகைப்படத்தை எடுத்து அதிரடியாக ட்ராக் செய்து போலீசார் இவர்களை மடக்கி பிடித்து விட்டார்கள். சென்னையிலேயே தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வந்து வந்து போகிறாங்க. பணம் கிடைச்ச பிறகு உத்தரப்பிரதேசம் போவாங்க, மறுபடியும் பணம் தேவைப்படுதுன்னா இங்கே வருவாங்க. ஏடிஎம்மை உடைக்காமல் முகமூடி போடாமல் போலீஸ் சாவி தயாரித்து இவர்கள் செயல்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. போலீஸார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு விஷயம். பொதுமக்கள் போகிறீங்க, இந்த மாதிரி போடுறீங்க, உங்களுக்கு பணம் வர மாதிரி சவுண்ட் வருது, மெசேஜும் வந்து போகுது, பணம் வரலை அப்படின்னா வங்கிகளுக்கு மட்டும் தகவல் சொல்லாதீங்க, எங்களுக்கும் தகவல் சொல்லுங்கள், போலீஸுக்கும் தகவல் சொல்லுங்கள். பணம் வரல, ஏதாவது முறைகேடு நடந்திருக்கா பாருங்கன்னு சொல்லுங்கள். டேப்பை வெளியில் கூட இந்த கயவர்கள் ஒட்டில் உள்ளே ஒட்டியிருக்காங்க, அதுபோல் நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது, உங்கள் பணம் மாட்டிக்கூடாதுன்னா போலீஸுக்கும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. போலீஸார் வங்கியோடு தொடர்பு கொண்டு ஏதாவது முறைகேடு நடந்திருக்கான்னு அந்த சர்வீஸ் சென்டரை வர வச்சு ஏடிஎம்மை திறந்து பார்த்துருவோம் அப்படிங்கிறது போலீஸுடைய செய்தியாக இருக்கிறது. போலீஸுடைய இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, வங்கிகள் இந்த பழைய ஏடிஎம் பயன்படுத்துகிறாங்க, சாவி போட்டு திறக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கயவர்கள் ஒரே சாவி தான் வச்சு பல ஏடிஎம்களை திறந்திருக்காங்க. ஒரே சாவி பல ஏடிஎம்களை திறக்கும் அளவில் ஏன் இந்த சர்வீஸ் வங்கி சர்வீஸில் இருப்பவர்கள் ஏன் அந்த மாதிரி வச்சுருக்காங்க? அவ்வளோதான் ப்ரொடெக்டிவ் மெஷர்ஸாக, பாதுகாப்பு அம்சங்கள் அவ்வளோதான் இருக்கிறதா? அதை துரிதப்படுத்த வேண்டும் என்ற மெசேஜையும் அவர்களுக்கு கொடுத்திருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கின்றனர்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக.
பாகிஸ்தான்லேயே 4 இடம்
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.